ஒரு தேசிய கட்சிகள்ல போய் இணைஞ்சிட்டீங்கன்னா, இங்க தமிழர்களுக்கும் த இங்க இருக்கக்கூடிய தமிழர்களுக்கும் அது போல இலங்கையில உள்ள அந்த ஈழம் சம்பந்தமான பிரச்சனைக்கு வந்து ஒரு நாட்டினுடைய பிரதமரா இருக்கும்போது எளிதா வந்து நமக்கு கிடைச்சிரும்ல. அப்ப நீங்க வந்து தேசிய கட்சிகள் மேல வந்து நீங்க வந்து அதோட இணையாம, ஆஹ் இல்ல அவங்களோட கருத்துக்களை ஏற்றுக்கிட்டு தேசிய கட்சிக்கு ஏன்னா நீங்க வந்து ஆதரவு கொடுக்கல? ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மாநில கட்சியால எதுவுமே முடியாது. இப்ப வந்து சீமான் வந்து பேசுறாரு, திராவிடத்தை பேசுறாரு, தேசியத்தை எதிர்க்கிறாரு. ஆனா இவங்க வந்து ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க மாட்டாங்க. நாங்க வந்து ஏற்கனவே பிரதமரா இருக்கோம், அது மாதிரி இங்க வந்து நாங்க வந்து எம்எல்ஏ எம்பியா இருக்கோம்னு இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள்லாம் சொல்றாங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து தோணாதானா, நம்ம அந்த தமிழ் இனத்திற்கு வந்து எதுவுமே நம்மளால பண்ண முடியலையே, ஆஹ் அது மாதிரி வந்து இப்ப இலங்கையில இருக்கக்கூடிய அரசியல் சூழலை வந்து நம்மளால மாத்த முடியல, சிங்கள மக்களினுடைய குடியேற்றம் அப்படிங்கிறது தமிழர்கள் வாழ்கின்ற பகுதிகளில் வந்து அதிகமா இருக்கு அப்படிங்கிற சூழல்ல நமக்கு வந்து ஒரு வலிமையான அரசியல் சக்தி இருந்தா தானே இப்ப இலங்கையில வந்து சிங்களருடைய குடியேற்றத்தையோ சீனா வந்து அங்க வந்து ஆக்கிரமிப்பதையோ இப்ப தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அரசியலை வந்து ஒரு இங்க இருக்கக்கூடிய தேசிய இனங்களை காப்பாத்தணும்னா அப்படி ஒரு இது இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்களேண்ணா, இது வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? அதாவது இலங்கையில வந்து அங்க இருக்கக்கூடிய அரசியல் சூழலை வந்து நம்மளால மாத்த முடியுமா? அதுபோல வந்து தமிழ்நாட்டுல வந்து ஒன்றிய அரசை எதிர்த்து நம்மளால வந்து களமாட முடியுமா? அதுல உங்களுக்கு வந்து நம்பிக்கை இருக்கான?
பெரியார் வந்து வந்து பகுத்தறிவு பகுத்தறிவு பகுத்தறிவுன்னு சொல்லி கொடுத்தாங்கல்ல, அவங்க என்ன சொல்லி கொடுத்துருந்தாங்கன்னா, நான் இதை சொல்லி ஆகணும். கடவுள் இல்லை, கடவுள் இல்லை அப்படின்னு சொல்றது மட்டும்தான் பகுத்தறிவு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அதை நம்ம முழுசா நம்பிட்டோம் தம்பி. ஆனால் வந்து நம்ம முன்னோர்களை கடவுளாக வந்து ஏற்றுக்கிட்டு இறந்தவங்களை இறைவர்களாக போற்றலாம் அப்படிங்கிற முறையும் இருக்குது அப்படிங்கிறத வந்து பின்னாட்களை வந்து இதுவும் பகுத்தறிவு தான். நம்ம முன்னோர்கள் வந்து நமக்கு இறையா இருக்கிறது, நமக்கு ஒரு பண்பாடு, தமிழர்களுக்கென்றும் ஒரு பண்பாடு இருக்குது, ஒரு கலாச்சாரம் இருக்குது, ஒரு இ இறையியல் கோட்பாடு இருக்குது. இதெல்லாம் வந்து இதுவும் பகுத்தறிவு தான் அப்படின்னு உணர வச்சவர் வந்து அண்ணன் சீமான் அண்ணன் தம்பி. இதை நான் சொல்கிறேன்
ஆ வழிபாடு அப்படிங்கிறது இருக்கு. நம்ம அம்மா இறந்தா கும்பிடுறோம், அப்பா இறந்தா கும்பிடுறோம், நம்ம மூதாதையர்களை கும்பிடுறோம். அது வழிபாடுங்கிறது இருக்கு அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து சொல்றாங்க. அது வந்து பின்னால அண்ணன் சீமான் அவர்கள் சொன்ன கருத்து. இப்ப என்னன்னா என்ன சந்தேகம் வருதுன்னா, இப்ப வந்து ஒரு தமிழ்நாடு முழுவதும் என்ன சொல்றாங்கன்னா, திராவிடம் அது வந்து ஊழல் பண்றாங்க, மக்களை வந்து கொள்ளடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி தேசிய கட்சிகள் பேசுறாங்க. இவங்க வந்து தமிழ் தமிழர்னு பேசி இவங்க வந்து நாட்டை வந்து துண்டாட பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய தேசிய கட்சியா இருக்கக்கூடிய காங்கிரஸும் பாஜகவும் சொல்லுது. குறிப்பா பாஜக சங்கிகள்லாம் சொல்றாங்க, சைமன்றாங்க, அதை மத ரீதியா சொல்றாங்க, தமிழ்நாட்டை வந்து துண்டாடுறாங்க, இந்தியா ஒரே நாடு அப்படிலாம் சொல்லி பேசுறாங்கன்னா, அதாவது என்ன அப்படின்னா, நீங்க வந்து இதற்கு முன்னாடி வந்து திராவிடத்துல பயணிச்சிருக்கீங்க, அதன் பின்னர் வந்து திராவிடம் அப்படிங்கிறது தமிழர்களுக்கும் தமிழ் இனத்திற்கும் எதிரானதா இருக்கு அப்படிங்கிறதுக்காண்டி இந்த அரசியல் கட்சிக்கு வரீங்க. இதுக்கு முன்னாடி வந்து தேசிய கட்சிகள் வந்து நாட்டை வந்து ஆண்டிருக்காங்க, காங்கிரஸ் ஆண்டிருக்கு, பாஜகவும் இதற்கு முன்னாடி வந்து ஆண்டிருக்காங்க. அப்ப நீங்க வந்து ஏதாவது ஒரு பாஜக கட்சியிலேயோ இல்ல நீங்க போய் ஒரு காங்கிரஸ்லயோ ஒரு தேசிய கட்சிகள்ல போய் இணைஞ்சிட்டீங்கன்னா இங்க தமிழர்களுக்கும் த இங்க இருக்கக்கூடிய தமிழர்களுக்கும் அது போல இலங்கையில உள்ள அந்த ஈழம் சம்பந்தமான பிரச்சனைக்கு வந்து ஒரு நாட்டினுடைய பிரதமரா இருக்கும்போது எளிதா வந்து நமக்கு கிடைச்சிரும்ல. அப்ப நீங்க வந்து தேசிய கட்சிகள் மேல வந்து நீங்க வந்து அதோட இணையாம ஆஹ் இல்ல அவங்களோட கருத்துக்களை ஏற்றுக்கிட்டு தேசிய கட்சிக்கு ஏன்னா நீங்க வந்து ஆதரவு கொடுக்கல?
தம்பி. இந்த தேசிய கட்சிகள் அப்படின்னு சொல்கிறீங்கல்ல, இதே வந்து நான் மறுக்கிறேன்.
ம்.
தேசியம்ங்கிறது வந்து வந்து ஒரு இனம், அந்த இனத்துக்குண்டான அரசியல் அமைப்பு, அந்த இனத்துக்கான இறையாண்மை, இது சார்ந்த ஒரு அரசியல் கட்டமைப்பு தான் தேசியம் அப்படிங்கிற என்னோட அறிவு கெட்டின வரைக்கும் நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
ஆனால் வந்து இது வந்து ஒன்றியம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்ல முடியும். பல தேசியங்கள்.
ம்.
இப்போ தமிழ்நாடு இருக்குன்னா தமிழ்நாடு ஒரு தேசியம், கேரளம் இருக்குன்னா கேரளம் ஒரு தேசியம், ஆந்திரா இருக்குன்னா ஆந்திரா ஒரு தேசியம், தெலுங்கானா இருக்குன்னா தெலுங்கானா ஒரு தேசியம், கர்நாடகா கர்நாடகா ஒரு தேசியம்.
ம். ம்.
இப்படி பல தேசியங்கள் ஒன்றிணைந்த ஒரு ஒருமித்த ஒன்றியம்தான் இந்திய அரசாங்கம் வந்து.
ம்.
அதை தேசியம்னு சொல்கிறத அதுக்கு ஒரு கட்சி தேவையா அப்படிங்கிறதெல்லாம் என்னால் ஏற்றுக்கிற முடியல.
அப்ப நீங்க
அந்த மாதிரி அரசியலை வந்து நான் வந்து வெறுக்கிறேன் தம்பி.
அப்ப பல தேசிய இனங்கள் இருக்கு. ஒரு ஒரு இதுக்கும் ஒரு ஒரு தாய்மொழி இருக்கு. எல்லாம் சேர்ந்தது இருக்கு. நம்ம இத வந்து நம்ம ஆளுவோம் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் உங்களுக்கு வந்து ஈர்ப்பு ஈர்த்ததுனால இதுல பயணிக்கிறதா சொல்றீங்க. ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மாநில கட்சியால எதுவுமே முடியாது. இப்ப வந்து சீமான் வந்து பேசுறாரு. திராவிடத்த பேசுறாரு, தேசியத்தை எதிர்க்கிறாரு. ஆனா இவங்க வந்து ஆட்சி அதிகாரத்த பிடிக்க மாட்டாங்க. நாங்க வந்து ஏற்கனவே பிரதமரா இருக்கோம். அது மாரி இங்க வந்து நாங்க வந்து எம் எல் ஏ, எம்பியா இருக்கோம்னு இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள்லாம் சொல்றாங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து தோணாதானா? நம்ம அந்த தமிழ் இனத்திற்கு வந்து எதுவுமே நம்மளால பண்ண முடியலையே. அ அது மாரி வந்து இப்ப இலங்கையில இருக்கக்கூடிய அரசியல் சூழல வந்து நம்மளால மாத்த முடியல. சிங்கள மக்களினுடைய குடியேற்றம் அப்படிங்கிறது தமிழர்கள் வாழ்கின்ற பகுதிகள்ல வந்து அதிகமா இருக்கு. அப்படிங்கிற சூழல்ல, நமக்கு வந்து ஒரு வலிமையான அரசியல் சக்தி இருந்தா தானே இப்ப இலங்கையில வந்து சிங்களருடைய குடியேற்றத்தையோ, சீனா வந்து அங்க வந்து ஆக்கிரமிப்பதையோ, இப்ப தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அரசியல வந்து ஒரு இங்க இருக்கக்கூடிய தேசிய இனங்கள காப்பாத்தணும்னா, அப்படி ஒரு இது இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்களேண்ணே. இது வந்து நீங்க எப்படி பார்க்குறீங்க? அதாவது இலங்கையில வந்து அங்க இருக்கக்கூடிய அரசியல் சூழல வந்து நம்மளால மாத்த முடியுமா? அதுபோல வந்து தமிழ்நாட்டுல வந்து ஒன்றிய அரச எதிர்த்து நம்மளால வந்து களமாட முடியுமா? அதுல உங்களுக்கு வந்து நம்பிக்கை இருக்காண்ணே?
கண்டிப்பாக இருக்கு தம்பி. அதாவது வந்து நீங்கள் சொல்கிறீங்கல்ல, இந்த ஒன்றியம் சார்ந்தது இவங்க வந்து கட்டமைச்சிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு, இந்த இந்த அரசியலே வந்து நான் வந்து முழுமையாக மறுக்கிறேன் தம்பி.
ம். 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 ம்.
இது வந்து ஒரு எழுபது ஆண்டுகளாகவே வந்து தேசிய அரசியல்னு நீங்கள் சொல்கிற அந்த போலி அரசியலும் சரி, இந்த திராவிட அரசியல் அப்படின்னு சொல்கிற இந்த பித்தலாட்ட அரசியலும் சரி, இந்த ரெண்டு அரசியலுமே வந்து எந்த விதத்திலையும் வந்து இந்த மக்களுக்காக வேண்டியும் இந்த நாள் இந்த கட்டமைப்புக்காக வேண்டியும் வந்து ஏன்னா எந்த இதுவுமே நம்ம செய்யலை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
ம்.
என்னோட அறிவு கெட்டின வ- வர வரையில வந்து அப்படித்தான் நான் சொல்ல முடியும்.
ம்.
ஏன்னா பார்க்குறீங்கன்னா வந்து இவங்க வந்து ஒரு கார்பரேட்னு சொல்கிறாங்களா தம்பி, இந்த கூட்டுணைவு நிறுவனங்கள், உலகம் சார்ந்த கூட்டுணைவு நிறுவனங்கள் அப்படின்னு லாப நோக்கில் செயல்படுற க- நிறுவனங்கள்.
ம். ம். ம்.
இந்த நிறுவனங்களோட எடுபிடிகளாக தான் வந்து இந்த தேசியம்னு சொல்கிற அந்த கட்சிகளும் சரி, இந்த திராவிடம் என்று சொல்லுகிற இந்த கட்சிகளும் சரி வந்து இப்படித்தான் வந்து அவங்களுக்கு வந்து அவங்க என்ன சொல்கிறாங்களோ அவங்களோட கட்டமைப்பு அவங்களுக்கு வந்து இந்த நாட்டை வந்து அஹ், பொருளாதார ரீதி ரீதியாவோ இல்லை வள சுரண்டல் ரீதியாவோ அஹ், எல் அ அடிமைப்படுத்துறது.
ம்.
இந்த ஒரு ஒரு உங்கள்ட்ட வந்து ஒரு மனப்பான்மையை வந்து புகுத்துறது வந்து இதுதான் வந்து அரசியல் அப்படின்னு அந்த கார்பரேட்டருக்கு தோதான அரசியலை வந்து மக்கள்கிட்ட எழுபது ஆண்டுகளாக வந்து இந்த தேசிய கட்சிகளும் திராவிட கட்சிகளும் வந்து பரப்பி இந்த மக்களோட மனதவே வந்து மடைமாற்றி ஒரு சோம்பேறிகளாகவும் சுயநலவாதிகளாகவும் என்ன சிந்திக்க திராணி இல்லாதவங்களாகவும் மக்களாகவும் ஆக்கித்தான் வச்சிருக்காங்க தம்பி.
ம். ம். ம்ஹ்ம்.
அதனால வந்து நான் என்ன சொல்றேன்னா, இந்த அரசியலெல்லாம் விட்டுட்டு முழுமையா வந்து அப்படியே எப்படி சொல்றது, ஆம், இந்த அண்ணன் சொல்லுவாரு, இந்த கட்டடத்தை வந்து நம்ம வெள்ளடிக்க வெள்ளடிக்கிறதுக்கு வந்தவங்கல்ல, சீர்திருத்த வந்தவங்க.
ம். இடிச்சுட்டு.
நாங்கள் வந்து புரட்சியவாதிகள். அது மாதிரி நாங்கள் சீர்திருத்தம் வரல, புரட்சி பண்றோம்.
ம். ஆ. ம்.
அது வந்து என்ன செய்யறோம்னா, இந்த கட்டடத்தை வந்து தரையோட தரை மட்டமே இழுத்து இழுத்து தள்ளிட்டு புதுசா ஒரு கட்டமைப்பு, மீள் கட்டமைப்பை வந்து உருவாக்குறோம்.
ஃபுல்லா. ம். ம்.
அதுக்கு வந்து என்ன சில ஆண்டுகள் ஆகலாம், பல ஆண்டுகள் ஆகலாம், தலைமுறை கூட ஆகலாம் தம்பி.
ம்.
ஆனா வந்து இந்த மீள் கட்டமைப்பு செய்யாம இந்த தமிழ்நாட்டையும் தமிழ் மக்களையும் வந்து காப்பாற்ற முடியாது அப்படின்னு முழுமையா நான் உணர்றேன் தம்பி, நம்புறேன் தம்பி. அதனால இந்த முழுமையான மீள் கட்டமைப்பை செய்யறதுக்கு ஆஹ், தேவையான ஒரு அரசியல் கட்டமைப்பு அப்படின்னா அது தமிழ் தேசியம் சார்ந்த அஹ், அமைப்புகளும் அதுல வந்து முன்னோடியா நிக்கிற அரசியல் அமைப்பா இருக்கிற நாம் தமிழர் கட்சியினால தான் இது சாத்தியம் அப்படின்னு நான் வந்து என் உளப்பூர்வமா நம்புறேன் தம்பி.
ம்.